ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதோ, தேவன் உத்தமனை வெறுக்கிறதுமில்லை, பொல்லாதவர்களுக்குக் கைகொடுக்கிறதுமில்லை.
மனிதர்கள் தங்கள் இருதயத்தின் தோற்றத்தின் அடிப்படையில் ஒருவனை வெறுக்கவும் நேசிக்கவும் செய்கின்றார்கள். ஆனால் தேவன் அப்படியல்ல. சம்பந்தப்பட்ட மனிதனுடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்துதான் அவனை வெறுக்கிறதும் நேசிக்கிறதும் அமைந்திருக்கின்றது. அநேக நேரங்களில் சில தவறான புரிந்து கொள்ளுதலின் நிமித்தம் நல்லவர்களை பகைக்கின்றவர்களும் தீயவர்களை நேசிக்கின்றதும் மனிதர்களுக்கு பிழையான காரியமாக நடந்து விடுகின்றது. இதை காலம் கடந்துதான் அவர்கள் புரிந்து கொள்ளவும் செய்கின்றார்கள். இந்த வசனம் சொல்லுகிறதை பாருங்கள், தேவன் உத்தமனை வெறுக்கிறதில்லை. அநேக நேரங்களில் உத்தமமாய் இருக்கின்றவர்கள் பல மனிதர்களால் வெறுக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஒதுக்கி வைக்கப்படவும் செய்திருக்கின்றார்கள். சில நேரங்களில் குற்றவாளிகளாக தீர்க்கப்படவும் செய்திருக்கின்றார்கள். ஒரு பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட இரண்டு மனிதர்களில் ஒருவன் உத்தமனாகவும் வேறொருவன் தவறு செய்தவனாகவும் காணப்படுவான். ஆனால் பிறர் தங்கள் பார்வைக்கு இந்த இருவரில் யார் சரியாக தோற்றமளிக்கின்றார்களோ அவர்களை நேசித்து அடுத்தவனை வெறுத்து விடுகின்றார்கள். இந்த காலை வேளையில் ஒருவேளை நீங்கள் உத்தம குணத்திலே நிலைத்து நின்றும் பிற மனிதர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டும் கடினமாக நடத்தப்படுகின்ற சூழ்நிலையிலேயும் காணப்படுவீர்களானால் தேவன் உத்தமனை வெறுக்கிறது இல்லை என்கிற இந்த சத்திய வேத வசனத்தின் அடிப்படையில் உங்கள் உள்ளங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கின்றார். ஒருவேளை தவறு செய்த மனிதர்களுக்கு பல பேர் துணை நின்றிருக்கலாம். அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முன்னேறி கொண்டும் இருக்கலாம். ஆனால் தேவன் தான் எல்லா காரியங்களிலும் இறுதி முடிவெடுக்கக்கூடியவர். ஆகவே மனிதர்கள் உங்களை குறித்து பொல்லாதவர்கள் என்றும் தவறு செய்தவர்கள் என்றும் தீர்ப்பு செய்தாலும் நீங்கள் உங்கள் மன உண்மையின்படி கர்த்தருக்கு முன்பாய் உத்தமர்களாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக பேசுகின்றதும் செயல்படுகின்றதுமான நாளும் நேரமும் வரும். அன்றைக்கு உத்தமனுக்குரிய புகழ்ச்சி கர்த்தரால் உண்டாகும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் பல கடினமான சூழ்நிலைகள் வழியாய் சென்று கொண்டிருக்கின்ற உண்மையும் உத்தமமும் உள்ள இருதயத்தாராகிய உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அவர்களை வெறுக்கிறதில்லை என்றும் உத்தமனுக்கு துணையாயிருந்து ஏற்ற காலத்திலே அதற்குரிய மேன்மையை கொடுப்பீர் என்றும் எங்களோடு பேசியிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாடுகளிலும் சோதனைகளிலும் நிலைநிற்க பலனை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.